கடந்த வாரம் நாடாளுமன்றத்திலே பாதுகாப்பு அமைச்சு தொடர்பான விவாதத்திலே கலந்து கொண்டு உரையாற்றியிருந்த ஜனாதிபதி அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். தற்போது தென்னிலங்கையிலே காணப்படுகின்ற போதைப்பொருள் சார்ந்த கொலைகள், ஆயுத பிரயோகங்கள் எதிர்காலத்திலே கிழக்கு வடக்கு பிரதேசங்களிலும் விஸ்தரிக்கப்படுவதற்கான சூழல் காணப்படுவதாக அவர் சொல்லியிருந்தார். அவர் ஒருவேளை ஏன் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படவில்லை என்பதை நியாயப்படுத்துவதற்காக கூட அதனை சொல்லியிருக்கலாம். அவர் சொல்லி சில வாரங்களில் சில நாட்களிலே கிழக்கு மாகாணத்திலே வாள்வெட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இது தொடர்பிலே நேற்று கிழக்கு மாகாண அல்லது மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ சாணக்கியன் கூட நாடாளுமன்றத்திலே சுட்டிக்காட்டியிருந்தார். இதை இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கின்ற போது எங்களுக்கு பலமான சந்தேகம் ஏற்படுகிறது. வடக்கு மாகாணத்திலும் எங்களுடைய யாழ் மாவட்டத்தை அடிப்படையாக கொண்ட பிரதேசங்களிலும் கடந்த காலங்களிலே கிரீஸ் பூதங்கள் கதைகள் அரங்கேற்றப்பட்டது போன்று ஏதாவது விபரீதங்களை உருவாக்குவதற்கான சமிக்கியாக அல்லது அவ்வாறான சம்பவங்கள் நடந்து விடுமோ என்ற அச்சம் எங்கள் மத்தியிலே காணப்படுகிறது. எனவே இந்த விடயத்தில் நாங்கள் நிதானமாக இருக்க வேண்டும். மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக என்ன நடக்கின்றது, அழகு வார்த்தைகளாலும் ஒரு கவர்ச்சி மிகு உரைகளாலும் சொல்லப்படுகின்ற விடயங்கள் யதார்த்தமானவை அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரியான விடயங்கள் நடைபெற்ற சொல்லப்பட்டால் அவை நடைமுறைப்படுத்தப்பட்டால் அதை கட்டாயமாக வரவேற்க வேண்டும். ஆனால் நடக்கின்ற விடயங்கள் அவ்வாறானதாக இல்லை. மக்களை ஏமாற்றுகின்ற அல்லது தங்களுடைய இயலாமைகளை நியாயப்படுத்துவதற்கான முஸ்தீபுகளாகவே அமைந்திருக்கின்றன. இது தொடர்பிலே மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும்.